பழனி அருகே ஆதி திராவிடர் நல விடுதியில் மேற்கூரை பெயர்ந்து விழுந்ததில் 5 மாணவிகள் உட்பட 6 பேர் காயமடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆயக்குடி ஆதி திராவிட நல விடுதியில் மாணவிகள் உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென மேற்கூரை பெயர்ந்து விழுந்தது. அங்கிருந்த 5 மாணவிகள், சமையலர் என 6 பேர் காயமடைந்தனர். சத்தம் கேட்டு ஓடி வந்தவர்கள் அவர்களை மீட்டு பழனி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். இந்த சம்பவம் குறித்து ஆயக்குடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கட்டிட விரிசல் குறித்து மாவட்ட கல்வித்துறையிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை என வேதனை தெரிவித்த மாணவிகள் தங்களின் நலன் கருதி விடுதியை புனரமைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இதனிடையே கோட்டாட்சியர் உத்தரவின் பேரில் தற்காலிகமாக விடுதியை பூட்டி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.